முக்கிய செய்தி, தேசிய தேர்வு முகமையின் கட்டமைப்புகளை மேம்படுத்த குழு அமைத்து மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. தேசிய தேர்வு முகமையை மேம்படுத்துவதற்கான அம்சங்கள் 2 மாத காலத்திற்குள் அறிக்கையாக தாக்கல் செய்யப்பட வேண்டும் என மத்திய அரசு தெரிவித்துள்ளது. அதனை முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நீட், நெட் போன்ற தேர்வுகள் வெளிப்படைத்தன்மையுடன் நடைபெறுவதை இந்த குழு உறுதிப்படுத்தும் என மத்திய அரசு தகவல் தெரிவித்துள்ளது. அதனை முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தேசிய தேர்வு முகமையின் கட்டமைப்புகளை மேம்படுத்த குழு அமைத்து மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. தேசிய தேர்வு முகமையை மேம்படுத்துவதற்கான அம்சங்கள் 2 மாத காலத்திற்குள் அறிக்கையாக தாக்கல் செய்யப்பட வேண்டும் என மத்திய அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதனை முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நீட், நெட் போன்ற தேர்வுகள் வெளிப்படைத்தன்மையுடன் நடைபெறுவதை இந்த குழு உறுதிப்படுத்தும் எனவும் மத்திய அரசு தகவல் தெரிவித்துள்ளது. தேசிய தேர்வு முகமை மேம்படுத்த குழு அமைத்தது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் மணிகண்டன் இணைந்திருக்கிறார். மணிகண்டன், வணக்கம், விவரங்களை சொல்லுங்க.
விக்னேஷ் வணக்கம். மத்திய கல்வி அமைச்சகத்திலிருந்து தற்பொழுது ஒரு அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதில் இந்த நீட் தேர்வு விவகாரம் தொடர்பாக ஒரு முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது என்னவென்றால், தேசிய தேர்வு முகமையை மேம்படுத்துவதற்காக ஒரு குழு ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த குழுவானது நீட் போன்ற இந்த தேர்வுகளை எந்தவித குளறுபடி இல்லாமல் நடத்துவதற்கான ஒரு வழிமுறைகளை மேம்படுத்துவதற்காக அந்த குழு செயல்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த குழுவில் டாக்டர் கே ராதாகிருஷ்ணன், இஸ்ரோவுடைய முன்னாள் சேர்மன் மற்றும் ஐஐடி கான்பூருடைய தலைவராக இருக்கக்கூடிய டாக்டர் கே ராதாகிருஷ்ணனுடைய தலைமையில் மொத்தம் ஒரு 7 பேர் கொண்ட குழுவை உருவாக்கி இருக்கிறது. இந்த குழு ஒட்டுமொத்தமாக ஆய்வு செய்து 2 மாத காலத்தில் அறிக்கையை சமர்ப்பிக்க, அதாவது மத்திய கல்வி அமைச்சகத்திடம் அறிக்கையை சமர்ப்பிக்கும் எனவும் அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எப்படி தேர்வு வந்து நியாயமாகவும் எந்தவித ஒளிவு மறைவு இல்லாமல் நடத்த வேண்டும் என்பது குறித்த ஒரு ஆய்வறிக்கையை இந்த குழு தயார் செய்யும். எந்தவித தகவலும் திருடப்படாமல் இருப்பதற்காக எப்படி ஒரு பாதுகாப்பான தேர்வு நடத்தப்பட வேண்டும் என்பது குறித்த ஒரு விரிவான அறிக்கையையும் இந்த இந்த குழுவானது ஆய்வு செய்து அதனுடைய குழுவின் அறிக்கையை சமர்ப்பிக்கும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த குழுவில் மொத்தம் 7 பேர் இருப்பார்கள். டாக்டர் ராதாகிருஷ்ணன் உட்பட மொத்தம் 7 பேர் இந்த குழுவில் இடம்பெற்றிருப்பதாக தற்பொழுது அறிவிக்கையானது வெளியிடப்பட்டிருக்கிறது. ராதாகிருஷ்ணனை தவிர டாக்டர் ரந்தீப் குலேரியா, இவர் டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையுடைய முன்னாள் இயக்குனர் ஆவார். அதே போன்று ப்ரொஃபசர் BJ Rao இதில் உறுப்பினராக இடம்பெற்றிருக்கிறார். இவர் ஹைதராபாத்தினுடைய சென்ட்ரல் யூனிவர்சிட்டியுடைய துணை சான்சலராக இருந்திருக்கிறார். அதே போன்று ப்ரொஃபசர் ராமமூர்த்தி இருக்கிறார். இவர் சென்னை ஐஐடியினுடைய சிவில் இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்டை சேர்ந்த ஒரு பேராசிரியர் ஆவார். அதே போன்று ஸ்ரீ பங்கஜ் பன்சால் என்பவரும் இதில் உறுப்பினராக இருக்கிறார். இவர் co founder people strong and board member Karmayogi Bharat என்ற ஒரு நிறுவனத்தில் இருக்கிறார். இவரும் இதில் ஒரு உறுப்பினராக இருக்கிறார். அதே போன்று ப்ரொஃபசர் ஆதித்யா மிட்டால் டெல்லி ஐஐடியினுடைய ஸ்டூடெண்ட் டீல் அஃபேர்ஸ் என்ற ஒரு பதவியில் இருக்கிறார். அதே போன்று ஸ்ரீ கோவிந்த் ஜெய்ஸ்வாலும் இதில் ஒரு உறுப்பினராக இருக்கிறார். இவர் இந்திய கல்வி அமைச்சகத்தினுடைய இணை செயலராக பணிபுரிந்து வருகிறார். இந்த 7 பேருமே இந்த ஒரு குழுவில் இடம்பெற்று ஆய்வான ஒரு விரிவான ஒரு ஆய்வறிக்கையை தயார் செய்து 2 மாத காலத்திற்குள் சமர்ப்பிப்பார்கள். அந்த ஒரு அறிக்கையின் அடிப்படையில் தேசிய தேர்வு முகமை செயல்படும் என மத்திய கல்வி அமைச்சகம் தற்பொழுது ஒரு அறிவிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விக்னேஷ்.